வாழ்க வளமுடன். நான் உங்கள் Bhuvana Siva kumar. இன்றைக்கி வந்து வெத்தலை அலங்காரம் பண்ணலான் இருக்கேன். அம்மாவுக்கு ட்ரெஸ் வந்து வெத்தலையாலேயே வாராகி அம்மனுக்கு. இதுக்கு வந்து இந்த மாதிரி செல்லோ டேப்பை, அது ஒரு வெட்டிங் இன்விடேஷன் கார்டு, அந்த செல்லோ டேப்பை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிட்டு, இது ஃபஸ்ட் லேயர் ரெடி, இது செகண்ட் லேயரு. இந்த மாதிரி ஒரு கயிறு, இதை வந்து இந்த செல்லோ டேப் மேலே கொஞ்சம் லைட்டாக அழுத்தியாச்சு. இப்போ வெத்தலை வந்து இந்த காம்பை மட்டும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே சைஸாக இருக்கணும். இப்போ வந்து இது ஃபஸ்ட் லேயர் கீழே கொஞ்சம் பெருசாக போட்டுட்டோம் இல்லைங்களா, அதனால் இது கொஞ்சம் சின்னதாக வந்து இது பாருங்க, இதான் ஒரு ஃபஸ்ட் லேயர் ரெடி. இப்போ வந்து செகண்ட் லேயர் பண்ண போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கிட்டால் போதும், அதனால் இங்கே இப்போ அப்புறமா இதை தனித்தனியாக எடுத்துடுவேன் நான். இது மாதிரி ஒன்றுன்னா பக்கத்து பக்கத்தில் வாராகி அம்மனுக்கு இது இன்றைக்கி வந்து எனக்கு வெற்றிலை போடணும் அப்படின்ட்டு நேற்றுக்கு ஜெயச்சந்திரன் போவோம், அங்கே பூக்கடையில் வெத்தலையை ஹோல்சேலில் வாங்கின்னு வந்துட்டேன். அடுத்த ரெண்டு காம்பு. இது வந்து வாராகி சந்தனத்தால் இன்றைக்கி அர்ச்சனை பண்ணியிருக்கேன். அம்மாவை இன்றைக்கி வெத்தலையால் அலங்காரம் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தலைக்கு கிரீடை வந்து வெத்தலையிலேயே ரோஸ் வச்சு பண்ணியிருக்கேன். நல்லா இருக்காளா அம்மா? நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். நானே நினச்சி பார்க்கல இன்றைக்கி அம்மாவுக்கு இந்த மாதிரி நான் அலங்காரம் பண்ணுவேன் அப்படின்ட்டு. இங்கே ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு மாதிரி அலங்காரம் பண்ணுவோம், ஏன் நம்மளும் பண்ணக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. இன்றைக்கி சண்டேவாக இருக்கே, வசதியாக போச்சு. வெத்தலையில் கட்டியிருக்கேன். எப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். எல்லாரும் வாராகியை கும்பிடுங்க. ஓம் வாராகியே போற்றி, ஷியாமலா தேவியே போற்றி, வார்த்தாளி வார்த்தாளி வாராகி போற்றி போற்றி.